Pollachi பாலியல் வழக்கில் இன்னும் சற்று நேரத்தில் தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் குருசாமி வழங்க கேட்கலாம். குருசாமி, இந்த தீர்ப்பு நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு முக்கிய வழக்கினுடைய தீர்ப்பு இன்றைய தினம் வழங்கப்பட இருக்கக்கூடிய நிலையில இதன் காரணமாக என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
ஸ்ரீராம், pollachi பாலியல் வழக்கு நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்திய வழக்கு. இந்த வழக்கு 6 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் தற்பொழுது இந்த வழக்கில் இன்றைய தினம் தீர்ப்பானது வழங்கப்பட இருக்கிறது. இதனை முன்னிட்டு கோவை நீதிமன்ற வளாகத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. மகளிர் நீதிமன்றத்திற்கு வரக்கூடிய நபர்கள் அனைவரும் முழுமையான சோதனைக்கு பின்னரே தற்பொழுது காவல்துறையினர் அனுமதித்து வருகிறார்கள். 100க்கும் மேற்பட்ட போலீசார் நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். உதவி ஆணையர் தேவநாதன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் நீதிமன்ற வளாகத்தில் வரக்கூடிய நபர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட அனைவரிடமும் விசாரணை மேற்கொண்ட பின்னரே அவர்களை நீதிமன்ற வளாகத்திற்குள் அனுமதிக்கிறார்கள். காலை சரியாக 10:30 மணி அளவில் இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த கைது செய்யப்பட்ட 9 பாலியல் குற்றவாளிகளும் அங்கிருந்து வாகனம் மூலமாக காலை 8:30 மணிக்கே நீதிமன்ற வளாகத்திற்கு அழைத்து வரப்பட்டார்கள். அழைத்து வரப்பட்ட அவர்கள் நீதிமன்ற வளாகத்திற்குள் அமர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் சற்று நேரத்திற்கு முன்பாக இந்த வழக்கை விசாரித்து வரக்கூடிய நீதிபதி நந்தினி தேவியும் இந்த வழக்கினுடைய சிபிஐ வழக்கறிஞர்கள் மற்றும் சிபிஐ அதிகாரிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் நீதிமன்ற வளாகத்திற்கு வந்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த வழக்கினுடைய தீர்ப்பானது வழங்கப்பட இருக்கிறது. இதனை முன்னிட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருப்பதுடன் அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. 10:30 மணி அளவில் இவர்கள் 9 பேர் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரித்து அவர்கள் குற்றவாளிகளா என்பது குறித்து, குற்றவாளிகளா இல்லையா, அதில் யாரெல்லாம் குற்றவாளிகள், அவர்களுக்கு என்னென்ன பிரிவுகளில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, என்னென்ன குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்பதை விசாரித்து அவர்கள் குற்றவாளிகளா இல்லையா என்பது குறித்து 10:30 மணி அளவில் தீர்ப்பினை வழங்க இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து தண்டனை விவரங்கள் இன்று பிற்பகலில் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் அந்த 9 பேருக்கும் அந்த 9 பேருமே குற்றவாளிகளா இல்லையா, அவர்கள் செய்த குற்றச்சாட்டுகள் குறித்த ஒரு விரிவான விசாரணை நடத்தி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் அந்த தீர்ப்பானது சரியாக 10:30 மணி அளவில் வழங்கப்பட இருக்கிறது. அதன் பின்னர் ஒவ்வொருவருக்கும் என்ன மாதிரியான தண்டனை என்பது குறித்த தண்டனை குறித்த விவரங்களும் வழங்கப்பட இருக்கிறது. மொத்தம் 13 பிரிவுகளில் வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு பிரிவுக்கும் என்னென்ன மாதிரியான தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்த விரிவான விவரங்கள் இன்று பிற்பகலுக்கு பின்னர் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்ரீராம்.
கண்டிப்பா குருசாமி, கிட்டத்தட்ட 1500 பக்கங்களுக்கும் மேற்பட்ட அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த வழக்கு தொடர்பான விஷயம் ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. கடந்த 6 ஆண்டுகளாக நடந்து வந்த வழக்கினுடைய தீர்ப்பு இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நீதிமன்ற வளாகத்துக்கு இதுவரை யாரெல்லாம் வந்திருக்காங்க?
நீதிமன்ற வளாகத்தை பொறுத்தவரை தற்பொழுது காவல்துறையினர் முழுமையான பாதுகாப்பை எடுத்திருக்கிறார்கள். நீதிமன்ற வளாகத்தில் இந்த வழக்கை விசாரித்து வரக்கூடிய சிபிஐயினுடைய வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர் சுரேந்திர மோகன், அதே போல அந்த வழக்கினுடைய மகளிர் நீதிமன்ற நீதிபதி உள்ளிட்டோர் வந்திருக்கிறார்கள். இதை தவிர்த்து பாதுகாப்பிற்காக துணை ஆணையர் தேவநாதன் தலைமையிலான போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த வளாகம் முழுவதுமே தற்பொழுது காவல்துறையினரது கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஏராளமான போலீசார் மற்றும் காவல் பொதுமக்கள் என ஏராளமானோர் தொடர்ச்சியாக இங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒரே நேரத்தில் ஏராளமான பொதுமக்களும் இங்கே நீதிமன்ற வளாகத்திற்கு வரக்கூடிய நிலையில் அவர்களுக்கு எந்த விதமான இடையூறும் ஏற்படக்கூடாது என்பதற்கான நடவடிக்கைகளையும் காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். சரியாக 10:30 மணி அளவில் தீர்ப்பானது வாசிக்கப்பட இருக்கிறது. மொத்தம் இந்த வழக்கை பொறுத்தவரை 48 சாட்சிகளிடம் விசாரணையானது நடத்தப்பட்டிருக்கிறது. இது தவிர்த்து 1500 பக்கத்தில் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்று வழங்கப்படக்கூடிய தீர்ப்பு ஒரு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பெண்களை கடத்தி அவர்களை தனியாக அறையில் அடைத்து வைத்து பாலியல் துன்புறுத்தல் செய்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில் இது தொடர்பான வீடியோ காட்சிகளும் வெளியாகி இருந்தது. சம்பவத்தில் கைது செய்யப்பட்டிருந்த நபர்களிடமிருந்து ஏராளமான வீடியோ காட்சிகளும் கைப்பற்றப்பட்டிருந்தது. அந்த டிஜிட்டல் எவிடன்ஸ் அடிப்படையில் இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக ஏராளமான வீடியோக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த வீடியோக்களுடைய அடிப்படையிலும் அந்த வீடியோக்களில் என்னென்ன மாதிரியான சாட்சியங்கள் அனைத்தும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்பதன் உள்ளிட்ட தகவல்களின் அடிப்படையில் தீர்ப்பானது வழங்கப்பட இருக்கிறது. குறிப்பாக இந்த வழக்கு சாட்சியம் சொல்லக்கூடிய அந்த வழக்கில் சாட்சிகளாக சேர்க்கப்பட்ட அனைத்து நபர்களுமே இந்த வழக்கில் ஆஜராகி சாட்சி அளித்திருக்கிறார்கள். குறிப்பாக 8 பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் இந்த வழக்கில் தொடர்புடைய சாட்சிகள் என அனைவருமே நேரடியாக வந்து சாட்சியம் அளித்திருக்கக்கூடிய நிலையில் ஒருவர் கூட இந்த வழக்கில் பிறல் சாட்சியாக மாறவில்லை என்பது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. யாருமே பிறல் சாட்சியாக இல்லாமல் இந்த வழக்கில் நேரடியாக வந்து தங்களது சாட்சியங்களை அளித்ததற்கு முக்கிய காரணம் இந்த வழக்கை பொறுத்தவரை யாருக்கும் இதுவரை ஜாமீன் வழங்கப்படாமல் இருந்ததுதான் என்றும் கூறப்படுகிறது. இந்த 2019ஆம் ஆண்டு இந்த 9 பேரும் கைது செய்யப்பட்டதிலிருந்து தற்பொழுது வரை அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்படவில்லை. மேலும் இவர்கள் 9 பேரும் வெளியில் வரக்கூடிய பட்சத்தில் அவர்களுக்கு சாட்சிகளை கலைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்பதன் காரணமாக இந்த வழக்கினுடைய அவசியத்தையும் அத்தியாவசியத்தையும் கருதி நீதிமன்றம் இந்த 9 பேருக்கும் ஜாமீன் வழங்காமல் தொடர்ச்சியாக இந்த வழக்கை விசாரித்து வந்தது. குறிப்பாக பாதிக்கப்பட்ட பெண்களது அடையாளம் வெளியில் தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக மூடப்பட்ட அறைகளிலேயே இந்த வழக்கு விசாரணையானது நடத்தப்பட்டு வந்தது. இதன் காரணமாக இந்த வழக்கு விசாரணை ஒரு மிக தொடர்ச்சியான விசாரணையாக யார் பாதிக்கப்பட்டவர்களது அடையாளம் வெளியில் தெரியாமல் இருக்கும் விதமாகவும் அந்த விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் எனக்கூடிய அந்த திட்டத்தில் முழுமையாக செயல்படுத்திய ஒரு வழக்காக இந்த வழக்கானது இருந்திருக்கிறது. இந்த முழுமையாக இந்த வழக்கு மூடப்பட்ட அறைகளில் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் வழங்கப்படக்கூடிய அந்த தீர்ப்பானது ஒரு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பினை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன மாதிரியான தண்டனைகள் வழங்கப்படும் என்பது இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரும். ஸ்ரீராம்,
கண்டிப்பா குருசாமி, நீங்க குறிப்பிட்டது போல பாதிக்கப்பட்ட பெண்களினுடைய நலன் கருதி பாதுகாப்பான அறையில வந்து அந்த விசாரணை நடந்ததை வந்து நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. அதே போல இன்றைய தினம் இந்த வளாகத்துக்குள்ள யாராருக்கெல்லாம் அனுமதி வழங்கப்படுது, அது மட்டும் இல்லாம தொடர்ந்து பல்வேறு அமைப்புகளும் பல்வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களும் இது தொடர்பான விஷயத்துல வந்து குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பாதிக்கப்பட்டவர்கள் அது தவிர்த்து மற்ற வேறு யாரேனும் ஏதோ அமைப்புகளும் ஏதேனும் அமைப்புகள் வந்து அந்த பகுதியில் கூடியிருக்காங்களா?
இந்த வழக்கை பொறுத்தவரை பாதிக்கப்பட்டவர்களது அடையாளம் வெளியில் தெரியக்கூடாது என்பதில் நீதிமன்றம் உறுதியாக இருக்கிறது. இதன் காரணமாக இன்று வழங்கப்படக்கூடிய தீர்ப்பும் மூடப்பட்ட அறைகளில் தான் வழங்கப்பட இருக்கிறது. இதுவரை வழக்கு விசாரணை எப்படி மூடப்பட்ட அறைகளில் நடத்தப்பட்டு வந்ததோ அதே போல இந்த வழக்கினுடைய தீர்ப்பும் இன்றைய தினம் மூடப்பட்ட அறையில் தான் வழங்கப்பட இருக்கிறது. அதற்காக இந்த வழக்கில் ஏற்கனவே யாரெல்லாம் இந்த வழக்கு விசாரணையில் தொடர்ச்சியாக பங்கேற்றிருக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே இந்த நீதிமன்றத்திற்குள் அனுமதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக குற்றம் சாட்டப்பட்ட நபர்களது வழக்கறிஞர்கள் மற்றும் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள், சிபிஐ அதிகாரிகள் உள்ளிட்ட நபர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். நீதிமன்ற வளாகத்திற்குள் செல்போன் உள்ளிட்ட பொருட்கள் எதுவும் எடுத்து செல்வதற்கு அனுமதி இல்லை. நீதிமன்ற வளாகம் மூடப்பட்ட அறைகளாக இருக்கும். இந்த மூடப்பட்ட அறைகளுக்குள் மட்டுமே இந்த விசாரணையானது நடத்தப்பட இருக்கிறது. செல்போன் உள்ளிட்ட உபகரணங்கள் எதுவுமே இல்லாமல் அவற்றை நீதிமன்ற வாயிலில் கொடுத்துவிட்டு இந்த வழக்கறிஞர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள், சிபிஐ அதிகாரிகள் இந்த தீர்ப்பு வழங்கக்கூடிய இடத்திற்கு சென்றிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட பின்னர் அதனுடைய அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் மற்றும் இந்த குற்றவாளிகளது தரப்பு வழக்கறிஞர்கள் வெளியில் வந்து தண்டனை விவரங்களை சொல்லும்போது மட்டுமே என்ன மாதிரியான தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது தெரிய வரும். அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது மூடப்பட்ட அறைகளில் இந்த சம்பந்தப்பட்ட சிபிஐ அதிகாரிகள் மற்றும் அந்த குற்றவாளிகள் மற்றும் அரசு தரப்பு மற்றும் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள் என அனைத்து தரப்பினரும் தற்பொழுது மூடப்பட்ட நீதிமன்ற வளாகத்திற்குள் அமர்ந்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் நீதிபதி இந்த வழக்கை தண்டனை விவரங்களை அறிவிக்க இருக்கிறார். ஸ்ரீராம்.
குருசாமி, மீண்டும் தொடர்பு கொள்கிறோம். தற்போதைய தகவல்களுக்கு நன்றி குருசாமி.